Raavanaa பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவண நல விரும்பிகளுக்கு வணக்கம். அமைச்சர் ponmudi அவர்கள் பேசிய ஒரு பேச்சு ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி தலைமை யார், அமித்ஷா சென்னை வருகை, அவர் முக்கியமான நபர்களை சந்திக்கிறார் என்ற அந்த பரபரப்புக்குள்ளாக அமைச்சர் ponmudi அந்த விஷயம் அப்படியே அமுக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் மூத்த அமைச்சர் இருக்கக்கூடிய துரைமுருகனுக்கு ஒரு பெரிய சிக்கல். துரைமுருகன் அவர்கள் வந்து ஒரு நிகழ்ச்சியில் பேசும்போது இவர்களை எதிர்ப்பதற்காக மாற்றுத்திறனாளிகளுடைய பெயரை எல்லாம் சொல்லி பேசி அது ஒரு இழிவுபடுத்துகிற மாதிரியான வகை. அது பேசி இந்த மாதிரி எங்களை எதிர்ப்பதற்கு எதிர்கட்சியில் இருக்கிறவங்களும் அவங்கள அந்த மாதிரி மாற்றுத்திறனாளிகளை போல அப்படின்னு அதுக்கு ஒரு வார்த்தை சொல்லுவாங்கல்ல வழக்கமாக ஊரில் கிராமத்தில், அந்த வார்த்தையை பயன்படுத்தி கொச்சியாக பேசி இலக்காரமாக பேசி சொல்ல அதெல்லாம் சிரிக்கிறாங்க. அது வந்திருந்தது. அதுக்கு உடனடியாகவே பொதுச் செயலாளர், கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவர் இத்தனைக்கும் துரைமுருகன், கலைஞரிடம் கற்று பயின்றவன் நான் இந்த மாதிரி பேசியிருக்கக்கூடாது, Stalin அவர்கள் வருத்தப்படுவார், அதை நான் உணர்கிறேன், தெரியாமல் நான் பேசுறது தப்பு, இனி வரும் காலத்தில் நான் இந்த மாதிரி பேச மாட்டேன் அப்படின்ற மாதிரி பகிரங்கமாக மன்னிப்பும் வந்து உடனே விட்டிருக்கிறார். என்ன நடக்குது இவங்களுக்குள்ளார, திமுகக்குள்ளார ஏன் திடீர்னு இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் இருக்கிறது. ponmudiயும் வந்து பேசும்போது மிக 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 மட்டமாக மோசமான ஒரு வார்த்தையை வந்து பேசுகிறார். விபச்சாரியுடைய ஒரு வீட்டுக்கு அதை அப்படியே நீங்கள் உள்ளே போடுறேன் கேளுங்க, நீங்களே மக்கள் தெரிஞ்சுக்குங்க, பார்த்துருப்பீங்க.
ஒரு விலை மாதவியின் வீட்டுக்கு ஒருத்தன் போகிறான். போகும்போது அங்கே அந்த அம்மா கேட்குது, நீ பார்த்து நீங்கள் சைவமா வைணவமா அப்படின்னு கேட்குது. அவனுக்கு ஒன்றும் புரியல. அவன் பணம் எவ்வளோ 5 கொடு 10 கொடுன்னு கேட்டான்னா ரைட்டு, என்னடா இங்கே வந்திருக்கிறோம் நாம ஒரு விலை மாது வீட்டுக்கு நம்மளை வந்து சைவமா வைணவமான்னு கேட்குறாங்க அப்படின்னு கேட்டான். அந்த அம்மா சொல்லிச்சான், என்னம்மா ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டான். ஒன்றும் இல்லை, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படின்னுச்சான். ஒன்றும் புரியல, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படி, ஒன்றும் புரியல. என்னவா சொல்கிற, இதுன்னா அது தீமம் விபூதி இது தானே, அதில் என்ன இருக்குது அப்படின்னா, இல்லை சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்றுங்கிறது.
இதில் சைவம் வைணவம் என்ற அந்த மதத்தை சேர்ந்தவர்களை மிகவும் புண்படுத்தியிருக்கிறார். பொதுவாக தமிழ்நாட்டில் சைவம் வைணவம் தான் அங்கே இருக்குது. இந்த மத நம்பிக்கை உடையவர்களை வந்து மிக மோசமாக கொச்சப்படுத்தக்கூடிய அந்த விஷயம் அது. கெட்ட வார்த்தை திட்டுனதுக்காக வேண்டி அவரை வந்து உடனடியாக Stalin அவரே வந்து தலையிட்டு கட்சியில் அவருக்கு இருக்கக்கூடிய துணை பொதுச் செயலாளர் பதவியை வந்து விலக்கி இருக்கிறார். அதை எடுத்து யார் கொடுத்துருக்கிறாருனாக்கா திருச்சி சிவாவுக்கு கொடுத்துருக்கிறாரு. திருச்சி சிவா திமுகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக அவர் இருந்துட்டு இருக்கிறாரு. அதனால் அந்த பதவியை அவர்கிட்ட எடுத்துட்டு இந்த துணை பொதுச் செயலாளர் என்ற முக்கியமான பொன்முடியினுடைய முக்கியமான அந்த பதவியை இப்போ சிவாவுக்கு மாற்றிருக்கிறார், திருச்சி சிவாவுக்கு. கெட்ட வார்த்தையை பேசுனதால இவங்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கிறாங்களான்னா சத்தியமாக கிடையாது. அது அவங்களுக்கு ரொம்ப அந்த உடம்புல ஊறி போனது. அது அப்பப்போ பேசினாதான் அவங்களுக்கு சுகமாக இருக்கும். வேற எதுக்காக பொன்முடியை வந்து உடனடியாக மாற்றிருக்கிறார் Stalin அப்படின்னா, இதில் சைவம் வைணவம் அப்படின்னு சொல்லிட்டு நாமம் போட்டு இருக்கிறவங்க நேராக நிற்கிறது வைணவம், இது சைவம். பட்டை போட்டுக்கிறவங்க சைவம். அப்படி கோடு போட்டு நாமம் போட்டால் நிற்கிற மாதிரி கோடு போட்டாக்கா வைணவம். அவங்க அந்த மதத்தினரை வந்து புண்படுத்துகிற மாதிரி இந்த தேர்தல் நேரத்தில் நீங்கள் மத விடயங்களை வந்து தொட்டு பேசுறது மிகப்பெரிய சிக்கலான ஒரு விஷயம். அது எப்படி பார்த்தாலும் ஒரு 5% கூட இல்லை. அந்த கருப்பு சட்டை கும்பலை தவிர மீதி அத்தனை பேரும் இருக்கிறது எல்லாமே திமுகவிலே அவரே சொல்லிட்டார், 90% பேர் எங்களுக்கு இந்துக்கள் தான் எங்கள் கட்சியில் அப்படின்னு. அப்போ அது அந்த மத நம்பிக்கை உள்ளவர்கள் எவ்வளவு வெறுப்பாக பார்ப்பார்கள். என்னதான் மதம் மிஞ்சி போனாலும் அதிகாரம் உச்சத்துக்கு போனாலும் இவங்க இப்படி தான் வந்துட்டு கொச்சைப்படுத்தி பேசிக்கிட்டே இருப்பாங்களா, இவங்க இப்படி தான் இருப்பாங்களா, ஒரு ஒரு முறையாக இவங்க திருந்தவே மாட்டாங்களா அப்படின்றது தான் மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு அதிருப்தி. அதனால தான் உடனடியாக தலைவர் Stalin அவர்களே வந்துட்டு நடவடிக்கை எடுத்திருக்கிறார். பொதுவாக கட்சிக்குள்ளார நீக்கிறது, பெயரை சேர்க்கறது, அறிக்கை கொடுக்கறது, இப்படியான விடயங்கள் எல்லாம் பொதுச் செயலாளர் தான் செய்கிறது இதுவரைக்கும் திமுகவில் வழக்கம். இந்த அறிக்கையை வந்து இவரை கட்சியை விட்டு இந்த பதவியை பறிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறது யார் சொல்லியிருக்குன்னா, பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய துரைமுருகன் வந்து அறிக்கை வெளியிட்டிருக்கணும். ஆனால் அவர் வெளியிடலை, நேரடியாக தலைவர் Stalin அவர்களே வெளியிடுறாரு. அதுக்கு என்ன காரணம், துரைமுருகன் அப்படி பேசியிருக்கிறது. சரி, ஏன் அவ்வளோ வேக வேகமாக நடத்துறதுக்கு இன்னொரு காரணம், மத ரீதியாக பேசுனது ஒன்று. யாராவது வழக்கு போட்டாங்கன்னா இது சிக்கலாகும், வழக்கு கட்டாயம் போடுவாங்க. இன்னொரு விடயம் என்னன்னா, இது வந்து இவர்கள் பதவி அமைச்சர்களாக பதவி ஏற்றுக்கொண்டதுக்கு நேர் எதிரானது அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அரசியல் சாசன சட்டப்படி நீதிபதி பதவி ஏற்றுக்கொள்ளும் போது ஒரு விதமான உறுதிமொழியை எடுப்பார்கள். அதற்கான இந்திய அரசியல் சாசன சட்டத்தில் என்ன சொல்லியிருக்கிறதோ அதை செய்வார்கள். மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்கள் பதவி ஏற்கும் போது ஒரு உறுதிமொழியை ஏற்பார்கள்.
பிரதமர் அவர்கள் பதவி ஏற்கும் போது ஒரு உறுதிமொழியை வந்து ஏற்பார்கள். இப்படி ஒன்று ஒன்றுக்கும் ஒரு விதமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் தமிழ்நாடு அமைச்சர்கள் வந்து பதவி ஏற்கும் போது இந்திய அரசியல் சாசன சட்டத்துக்கு விரோதம் இல்லாமல் அப்படின்னு, குறிப்பாக இந்திய அரசியலின் சட்டத்தின்பால் விருப்பு வெறுப்புக்கு அப்பால் அப்படின்றதெல்லாம் நிறைய அந்த வார்த்தைகள் உள்ளே வந்து இருக்கும். அது ரகசிய காப்பு பிரமாணம் ஒன்று எடுப்பாங்க, அது இல்லாமல் பொதுவாக ஒன்று எடுப்பாங்க. அந்த மாதிரி உறுதிமொழி எடுக்கும்போது அது என்ன மீறுது அப்படின்றப்ப BNSRP ஆக்ட்னு ஒன்று இருக்குது இந்திய சட்டத்தில். இந்த உறுதிமொழியை மீட்பது, இப்போ இவர் என்ன சொல்கிறார் பொன்முடினா, சைவம் வைணவம் ரெண்டுமே வந்துட்டு கொச்சப்படுத்தியிருக்கிறாரு. தவிர வந்து பாலியல் தொழிலாளர்களை வந்து இதை ஒரு மாதிரி தரம் குறைந்து பேசக்கூடிய ஒரு வகை அது. அப்போ இது ரெண்டுக்குமே வந்து ஒரு அமைச்சராக இருக்கக்கூடியவர் இதில் வெறுப்பு வந்து வந்திருக்கு, மத ரீதியான வெறுப்பை வந்து கொண்டு வந்திருக்கிறாரு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த பாலியல் தொழிலாளர்களை வந்து கொச்சப்படுத்துகிற விஷயம் இதெல்லாம் சேர்ந்து வந்து இந்த அரசியல் சாசனம் பதவி ஏற்கிறாரு, அதை மீறி இருக்கிறார் இந்த அமைச்சர். அந்த அடிப்படையில் இவர் உடனே அமைச்சர் பதவியிலிருந்து தான் முதலமைச்சர் Stalin அவர்கள் நீக்கி இருக்கணும். ஏன் நீக்கலை அப்படின்றது தெரியல. அதே போல் இந்திய அரசியல் சாசன சட்டத்தில் பதவி ஏற்பு நிகழ்ச்சி அந்த இதில் அவங்க எடுத்துக்கிற அந்த உறுதிமொழி பத்திரத்தில் யாரையும் வெறுப்பாகவோ அல்லது கொச்சைப்படுத்துகிற விதமாகவோ பேசக்கூடாது. அந்த வகையில் மூத்த அமைச்சர் துரைமுருகன் மாற்றுத்திறனாளிகளை வந்து அந்த வழக்கமாக நம்ம சொல்லுவோம்ல, பார்வையற்றவர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பேரை வச்சு சொல்லுவோம்ல, அந்த பெயரை சொல்லி விமர்சனம் செய்வது இவர்கள் அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டதுக்கு முரணானது அப்படின்னு சொல்லிட்டு மூத்த வழக்கறிஞர்கள் வந்து சொல்கிறாங்க. இந்த அடிப்படையில் வந்து இவங்க புகார் அளிக்கப்பட்டதுனாக்கா இது வழக்காக வந்து இந்த ரெண்டு அமைச்சர் பதவியும் இவங்களுக்கு சிக்கலாகும். ஏன்னா ஏற்றுக்கொண்ட உறுதிமொழியை மீறி இவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். உள்ளுக்குள்ளாக ஒரு வெறுப்போடு இருக்கக்கூடிய இவர்கள் எப்படி எல்லோரும் எல்லா மனிதர்களுக்கும் பொதுவாக ஒரு மந்திரியாக அரசியல் சாசன சட்ட உறுதிமொழிப்படி தன்னுடைய அமைச்சர் பதவியை நடுநிலையாக நேர்மையாக பாராபட்சம் இல்லாமல் எல்லோருக்கும் பொதுவாக எப்படி செய்திருப்பார் செய்வார் என்ற கேள்வி இதுக்குள்ளாக வருகிறது. இப்போ இங்கே வெறுப்பு வந்துருச்சுல்ல உங்களுக்கு, சைவம் வைணவம் கோடு போட்டுக்கிட்டு இருக்கிறது, படுக்க வச்சுட்டாக்கா பட்டை போடுறது, இப்படியாக பாலியல் தொழிலோடு சேர்த்து பேசக்கூடிய இந்த வெறுப்பு வந்து இப்படியாக இருக்கக்கூடிய நீ வந்து பொதுமக்களில் 90% இந்துக்களாக இருக்கக்கூடியவர்களை நீங்கள் எப்படி அணுவீங்க, எப்படி அணுகி உங்களுடைய பணிகளை நீங்கள் அவங்கக்கிட்ட கொண்டுட்டு போவீங்க, அல்லது அந்த மக்கள் எப்படி ஏற்றுக்கொண்டு உங்களோடு வருவார்கள் இந்த கேள்வி சட்ட ரீதியாக ஒரு விவாதத்துக்குள்ளாக இருக்கிறது. இருக்கிற கோடிக்கணக்கான மக்களில் வந்துட்டு சில பார்த்த பல பத்தாயிரம் பேர்களுக்கு மேலே மாற்றுத்திறனாளிகளாக இருக்கக்கூடியவர்கள், அவர்களை வந்து எப்படி இந்த சமூகம் இந்த அமைச்சர் எப்படி பார்க்கிறார், அவருடைய பார்வை என்ன? அப்போ ஒரு பொது மனிதனாக இந்திய அரசியல் சாசன சட்டத்தின்படி உறுதிமொழி ஏற்றுக்கொண்ட இவர் துரைமுருகன் அதற்கு நேர்மாறாக குறிப்பிட்ட மாற்றுத்திறனாளிகளை கொச்சப்படுத்தக்கூடிய குணாதிசயத்தை கொண்டிருக்கின்றார் என்றால் அவர் எப்படி ஒரு நேர்மையாளராக இருக்க? அப்பவே அந்த நிமிடமே தன்னுடைய அமைச்சர் பதவி உறுதிமொழி ஏற்றுக்கொண்டதுக்கு நேர் எதிராக இருக்கிறார். ரெண்டு காரணத்தை சொல்லி இவரையும் வந்து இதை விட சகோதரர் MM அப்துல்லா நாடாளுமன்ற உறுப்பினர், அவர் ஒரு பதிவு கண்ணில் பட்டுச்சு. யாரையோ விமர்சிக்கிறார், சவுக்கு சங்கரையோ யாரையோ ஒருத்தர் விமர்சிக்கிறப்ப மெரினா கடற்கரையில் வந்துட்டு 5 ரூபாய்க்கு ஒன்று செய்வாங்க, 10 ரூபாய்க்கு ஒன்று செய்வாங்கன்ற மாதிரி அவரும் எழுதியிருக்கிறார். இந்த திராவிட கூட்டத்தில் இவங்க வளர்ந்த விதம் தானே, கேட்டு வளர்ந்தது தானே பேச முடியும். தொடர்ச்சியாக வெற்றி கொண்டான்களைப் போல ஒன்று மற்றவர் போல அந்த ரட்ட அர்த்தத்தோடு பேசக்கூடியவர் இருக்காங்கல்ல, அந்த மாதிரியான பேச்சை கேட்டு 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 வளர்ந்தவங்க. யாரும் பெரிய அளவில் பேச்சாளர்கள் அப்படின்னு பார்த்தோன்னா அவங்க பேச்செல்லாம் அவதூறு அவதூறு, ஜெயலலிதாவை கொச்சப்படுத்துறது, இன்னொருத்தர் எதிர்கட்சி தலைவர்களை கொச்சப்படுத்துறது, இப்படி கேட்டு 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 பேசி பேசி அதை கேட்டு வளர்ந்த பிள்ளைங்க தான் அவங்க எல்லாம். இப்போ பெரியார்கிட்ட இருந்து வந்தோம் நாங்கள், கலைஞர்கிட்ட இருந்து வந்தோம். துரைமுருகன் சொல்கிறாரு, அவர்கிட்ட படித்து அவர்கிட்ட நான் அரசியல் கற்றுக்கிட்டு வந்தேன், நான் இப்படி பேசியிருக்கக்கூடாது. எப்போ பேசிட்டு பிற்பாடு அந்த புத்தி வருது. ஏன்னா அரசியல் சாசன சட்டம் யாராவது வழக்கு போடுவாங்க, அடுத்தது ஓட்டு கேட்க போகணும், மக்கள்லாம் வேறு எதனா கழட்டிட்டு அடித்தாங்கன்னா என்ன பண்ணுறது? இப்போ சைவம் வைணவத்தை கொச்சப்படுத்தி இருக்கிறீங்க, கேவலமாக பேசியிருக்கிறீங்க. பெண்கள் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில் பொன்முடி இப்படி பேசுகிறாரு. பொன்முடிக்கு ஏற்கனவே வாய் அதிகம். அதனால உச்சக்கட்டம் ஒரு சாதாரண மனிதனாக இருந்து பல லட்சம் கோடி பணம் சேர்ந்த அந்த திமிரு, மக்களோட வரி பணம், மக்களுக்கு இருந்து சுட்ட அத்தனை பணமும் மண்ணை திருடுறது, கல்லை திருடுறது, இப்படி சேர்த்து வச்சு அந்த பணத்தினுடைய கொழுப்பு என்னன்னா, மக்களை பார்த்தா ஏதோ இலக்காரம், இவங்க ஏதோ மன்னர் பரம்பரை மாதிரி, மக்களை ஏதோ அவங்க கிட்ட கை கட்டி சேவகம் செய்யக்கூடிய ஏவலாளிகள் போலவும் மக்களை பார்த்தா இலக்காரமாக பேசுறது. நீ என்ன சாதித்தானே, நீ வந்துட்டு ஓசியில் போகிறல்ல, ஓட்டு போட்டு கீழ்ச்சிட்டிங்க எங்களுக்கு, இப்படிலாம் பேசிக்கிட்டு ஒரு எகத்தாளம். அதெல்லாம் ஏற்கனவே சேர்த்த வாரி அடித்தாங்க. இப்போ போகிறப்ப வேறு எதால் அடிப்பாங்கன்ற ஒன்று இருக்குது இல்லை, உண்மையை சொல்ல முடியாது. இந்த ஆதங்கத்தினுடைய இந்த இப்படியாக இருக்கக்கூடிய மனிதர்கள்லாம் காலில் இருக்கிறது கூட கழட்டி அடிப்பாங்க. இதை சொன்னாக்கா தப்பாக போகும். என்ன உங்களுக்கெல்லாம் மரியாதை இருக்குது, மதிப்பாக பேசணும்னு எதிர்பார்க்குறீங்க? மந்திரின்னா எவ்வளோ இருக்குது, என்ன ஒரு பெரிய சர்வாதிகார திமிரு, நீங்கள் எதை வேணாலும் பேசிட்டு போவீங்க. பேருக்கு கட்சி வந்து ஒரு ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கும், கொஞ்ச நாள் கழித்து திரும்ப துணை பொதுச் செயலாளர்னு கொடுக்கும். யாராவது வழக்கு போட்டாங்கன்னா சைவம் வைணவம் வழக்கு போடணும். இந்த மாதிரி அமைச்சர் வந்து எடுத்துக்கொண்ட உறுதிமொழிக்கு நேரடியாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறாருன்னு வழக்கு போடுறப்ப தான் உங்களுக்கு தெரியும் இதெல்லாம் எங்கே இருக்குது, எங்கே போய் முடியும் இது. இவ்வளோ இப்போ இதில் இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, பொன்முடிக்கிட்ட இருந்த துணை பொதுச் செயலாளர் பதவியை எடுத்து யார்கிட்ட கொடுக்குறாருன்னா திருச்சி சிவா கிட்ட கொடுக்குறாரு. திருச்சி சிவா ஏற்கனவே sasikala புஷ்பா அந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், படங்களெல்லாம் வெளியில் வந்தது. அது எந்த விதமான ஒழுங்கு நல்ல வேலை, அது அவங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை, அது நம்ம பேசவும் கூடாது, அது வேற விஷயம். ஆரிய உதடும் திராவிட உதடுன்ற மாதிரி இவர் அதிமுகவும் திமுகவும் அது ஏதோ ஒன்று இருந்துட்டு போட்டோம் பர்சனல். அப்படியாக இருந்த அந்த மனிதர்கிட்ட தூக்கி அந்த விஷயத்த பதவியை பொதுச் செயலாளர் பதவியை வந்து கொடுத்துருக்காங்க.
வேறு கட்சியில் இளைஞர்கள் கொடுக்கலாம், இன்னும் எத்தனை பேருக்கு கொடுக்கலாம். சரி, அது அவங்க விவகாரம், கட்சிக்குள்ளே அவங்க முடிவெடுத்து கொடுக்குறாங்க. முதலமைச்சர் Stalin வந்து இந்த மாதிரி நடவடிக்கை எடுத்தது வரவேற்கக்கூடியது. ஆனால் அது நாடகத்தன்மையாக இருக்கக்கூடாது. நிரந்தரமாக அவர்கிட்ட இந்த அமைச்சர் பதவியை பறிக்கணும். இப்படிப்பட்டவர்கள் மக்கள் மனு கொடுக்க வரும்போது அந்த இவரை பார்க்கும்போது அதுதான் தோணும் எல்லாருக்கும், எவ்வளோ கேவலமான அந்த வார்த்தை. மக்கள் மனு கொடுக்க வராங்க, லட்சக்கணக்கான பெண்கள் வராங்க, நேராக நாமம் போட்டுக்கிறது, சைவம் படுத்துக்கிட்டு இருக்கிறது கோடு, சைவம் வைணவம்னு சொல்கிறது. அப்போ தான் அந்த முகத்தோடு தான் அந்த மந்திரியை பார்ப்பாங்க. எப்படி இருக்குது அந்த மனநிலை? நீங்களே கொஞ்சம் நினச்சி பாருங்கள். அவங்க குடும்பத்தினுடைய பெண்களை இந்த அமைச்சர் முன்னாடி நிற்க வைக்கிறப்ப அந்த சைவம் வைணவம் அவங்க நினைக்காம இருப்பாங்களான்னு. கனிமொழி வந்து இதுக்கு ஒரு பெரிய அளவில் கண்டனம் கொடுத்துருக்காங்க. கண்டனம் வந்து அப்படி இருக்கக்கூடாது, பேருக்கு சும்மா அது நாம்கே வாசி. ஏன்னா பெண்கள், குறிப்பாக பெண்களுடைய உரிமை அப்படின்றப்ப பேசாமல் இருந்தால் அது கௌரவ குறைச்சலாக போயிடும் திமுகவுக்கு. கேட்கறதுக்குன்னு ஒரு ஆள் இருக்காங்க, நேர்மையாக கேட்கறதுக்குன்னு ஒருத்தர் இருக்கிறாங்க அப்படின்னு கனிமொழி சகோதரி வந்து இதில் நாடகம் போடுவதாக தான் நான் நினைக்கிறேன். இல்லைன்னா இந்நேரம் வந்து அவர் அமைச்சர் பதவியை தலைவர் பறிக்க வேண்டும் அப்படின்னு பேசியிருக்கணும். அமைச்சருக்கு கூட லாகி இல்லை அப்படின்னு துணிச்சலாக பேசியிருக்கணும். பெண்ணுரிமையை பற்றி ஊர் முழுக்க நாடு முழுக்க வகுப்பு எடுத்துட்டு இருக்கிறதே நீங்கள் தான், திமுக தான் அதிகம். இப்படியாக பேசியிருக்குது. இந்த திராவிட தலைவர்கள்ட்ட ஒருத்தர்கிட்ட இருந்து அறிக்கை வரல. எவ்வளோ கேவலமான வார்த்தை, நாலாந்தரமான வார்த்தை. பெரியார் பள்ளிக்கூடன்றீங்க, கலைஞர் யூனிவர்சிட்டின்றீங்க, பெரிய பெரிய திராவிட பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லிக்கிறீங்க. இங்கே படிச்சுட்டு வந்த பிள்ளைங்க இப்படி பேசக்கூடிய வார்த்தையா அது? எவ்வளோ கேவலமான வார்த்தை இது. இப்படி பேசினவங்களுக்கு நேரம் ஆசிரியர் வீரமணி என்ன விதமான கண்டனத்தை தெரிவிச்சிருக்கணும், ஐயா சுபவீ இதை வந்து எப்படி கண்டிச்சிருக்கணும். இதே மற்றவங்க பேசியிருந்தாங்கன்னா நேரம் இருக்கக்கூடிய அத்தனை அமைப்பும் இவங்களே காசை கொடுத்து தூண்டி வள்ளுவர் கோட்டத்தில் வர சொல்லி ஒரு பெரிய காப்பரா பண்ணியிருப்பாங்க இந்த நேரத்துக்கு. Seeman ஏதோ ஒன்று சொல்லிவிட்டார்ன்றதுக்காக ஒன்றும் இல்லை, அந்த நடிகை சம்பந்தம் வந்தோடனே ஆமாம் நேற்று ஏதோ புதுசாக சமைஞ்சு இப்போ வந்த மாதிரி தூக்கிட்டு போன மாதிரி இவங்க பேசிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்ன வார்த்தை இப்படி ஒரு கேவலமாக அசிங்கமாக பேசக்கூடிய தலைவர்கிட்ட எப்படி பெண்கள் இருக்கிறாங்கன்னு மாதர் சங்கம் வரைக்கும் அறிக்கை கொடுத்துருந்தாங்க. சகோதரி வாசிக்கு உள்ளிட்ட நம்ம மதிக்கக்கூடிய தோழர் அவங்கெல்லாம் நிறைய களத்தில் நிறைய பெண்ணுரிமைக்காக போராடினவங்க. இது ஒரு பெரிய விடயம்னு சொல்லிட்டு அவங்க வந்து கண்டிச்சாங்க, பெரிய அளவில் கண்டித்து தொடர்ச்சியாக இதை பற்றி கேவலமாக அவங்க சர்க்கிளில் விட்டு திராவிட கூட்டத்தெல்லாம் சேர்ந்து அதை வந்து பெரிய அளவில் பதிவெல்லாம் போட்டாங்க. இப்படி ஒரு கேவலமானவங்கிட்ட பெண்கள் எப்படி பொறுப்பில் இருக்கிறாங்க, இப்படிப்பட்ட Seeman எப்படி பெண்கள் இருக்கிறாங்க? ஆனால் இப்போ ponmudiக்கிட்ட இத்தனை இத்தனை கோடி பேர் இருக்கிறாங்க, எப்படி இருக்கிறாங்க பெண்கள்? மாதர் சங்கத்தில் சேர்ந்த ஒருத்தர் கூட இந்த கேள்வி கேட்கவே இல்லையே, பெண்கள் அமைப்பு ஒருத்தர் கூட கேட்கவே இல்லையே, இந்த முற்போக்கு கூட்டம்னு சொல்லிட்டு இருக்கிற ஒருத்தர் கூட கேட்கவே இல்லையே, பெரியாருடைய வாரிசு நாங்கள் அப்படின்னு கருஞ்சட்டை போட்டிருக்கிற ஒரு தோழர்கள் கூட இந்த வார்த்தையை கேட்கவே இல்லையே. ponmudi பேசியது மிக மட்டகரமானது. அவருக்கு இந்த அமைச்சர் பதவியே லாய்க்கு இல்லை, அமைச்சர் பதவியிலேருந்து அவரை தூக்கி எறியணும்னு சொல்லிட்டு ஒரு போராட்டத்தை ஒரு இது கூட அறிவிக்கலையே, கண்டன குரல் வரலையே, ஏன் வரல?
அப்போ மற்ற தலைவர்கள் பேசிட்டாங்கன்னா மட்டும் அதில் உடனே போய் பெண் உரிமையை பார்க்கறது, சமூக நீதியை பார்க்கறது, சாதி முகத்தை பார்க்கறது, எல்லா முகத்தையும் பார்த்துட்டு உடனே காப்பரா பண்ண வேண்டியது, போராட்டம் பண்ண வேண்டியது, பெரிய அளவில் ஊதி பெருசாக்க வேண்டியது. தன் கட்சியை சேர்ந்தவர்கள் எவ்வளவு கீழ்த்தரமாக பேசினாலும் சத்தமே இல்லாமல் அமைக்கிறது. நல்ல வேளை இன்னைக்கு அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறாரு, அதில் பரபரப்பாக ஓடிட்டு இருக்கு. யார் Annamalai க்கு அடுத்த தலைவர் யாருன்னா நயினார் நாகேந்திரன் ஒரு மனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அது தனியாக பேசுவோம் நம்ம. இந்த பரபரப்பு செய்திக்கு மத்தியில் இந்த ponmudi விவகாரமும் துரைமுருகன் மன்னிப்பு கேட்டார், சரண்டராகி கையை தூக்கிட்டார், நான் மன்னிச்சிருங்க, இனி வரும் காலத்தில் நான் பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். நீங்கள் இப்படிலாம் பேசிட்டு இருந்தீங்கன்னா எப்படி உங்களுக்கு ஓட்டு விழும்? நீங்கள் கொடுக்குற காசு வாங்கிட்டு காசுக்காக தான் ஓட்டு போகிறாங்கன்னு இந்த மக்களை நீங்கள் இன்னும் எத்தனை காலத்துக்கு கேவலமாக நினச்சிக்கிட்டே இருப்பீங்க? மக்களுக்குன்னு ஒரு கருத்துணர்வு எதுவுமே இல்லையா? காசு தூக்கி எறிஞ்சால் ஓட்டு போடுவாங்கன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? இந்த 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 திமிரில் தான் நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கீங்களா அப்படின்ற கேள்வி அடுக்கடுக்காக வந்துக்கிட்டே இருக்கும். ஒன்றும் இல்லை, ponmudi அவர்கள் அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய அவங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை எல்லாம் அழைத்து இந்த கதையை அவங்க வீட்டில் முதல்ல குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவினர்கள் எல்லாம் பெண்களாக கூப்பிட்டு வச்சுக்கிட்டு, இன்னும் முடிஞ்சாக்கா சகோதரி கனிமொழியும் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு இந்த கதையை சொல்லணும். ஓ, விபச்சாரிக்கிட்ட ஒருத்தன் போனான், விபச்சாரி கேட்டால் நீ சைவமா வைணவமா? இல்லை புரியல, என்ன காசு தானே கேட்பாங்க பொதுவாக, அதுனா புதுசாக நீ கேட்குற, உனக்கு என்ன காசு கொடுத்தா போக வேண்டியதானே, சைவம் வைணவம்னு என்ன இருக்குது? இந்த கதையை அப்படின்னு நீங்கள் சொல்லணும். இல்லை இல்லை நாமம் போடுறது நாமமா வைணவம் சைவம் அப்படின்னு அடுத்த கொச்சி தனி இதை அங்கே சொல்லலாம். நீங்கள் இவங்களெல்லாம் கூப்பிட்டு உங்கள் மகளிர் அணியை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு ஒரு முறை பேசுங்களேன். அந்த கூட்டத்தில் யாராவது ஒருத்தர் எழுந்து நின்று, டேய் நிறுத்து, இது என்ன பேச்சு பேசுகிற நீ, வெக்கமே இல்லாமல் சிரிக்குதுங்க. இதுக்கு வேற வந்து பெண் உரிமை வேற, பெண்கள் வேற, இவ்வளோ பேசுகிறாங்க. இவங்க இந்த பெண்களுக்காக குரல் கொடுக்குற மாதிரி ஒருத்தர் கூட அந்த கூட்டத்தில் எழுந்து பேசவே இல்லை. டேய் நிறுத்தியா, என்ன பேச்சு பேசுகிற, இவ்வளோ பெண்கள் எல்லாம் உட்காந்துக்கிறோம், எல்லாம் நம்ம சகோதரிகள் நம்பி கட்சிக்குள்ளே வந்து உட்காந்துட்டு இருக்கிறாங்க, உட்கார வச்சு பேசுகிற, நிறுத்தியா முதல்ல, என்ன பேச்சு பேசுகிற, ஒரு கண்டன குரல் வரலையா அங்கேருந்து? நீங்கள் வந்து உலகத்துக்கு பெண் உரிமையை பற்றி பேசுகிறீங்க, இதுதான் நீங்கள் பெண்களை மதிக்கிற விதமாக? நீங்கள் வந்து உங்கள் பதவி மாற்றப்பட்டிருக்கலாம், ஆனால் மந்திரி பதவிக்கு இருக்க லாகி இல்லை. நீங்கள் உடனடியாக நீங்களே ராஜினாமா செய்யணும், அல்லது முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக அமைச்சரை வந்து ரெண்டு பேரும் இருந்த துரைமுருகனும் மந்திரி பதவியில் இருக்கக்கூடாது, இவரும் மந்திரி பதவியில் இருக்கக்கூடாது. தொடர்ச்சியாக அகமாவை பேச்சு இருக்கிற ஓட்டு நக்கிக்கிட்டு ஏற்கனவே நீங்கள் செய்திருக்கிற அந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை நடந்திருக்கிற விஷயம் எல்லாமே இருக்கிறதுல எல்லாம் பாதிக்கு மேலே சரிஞ்சுக்கிட்டு இருக்குது. நீங்களாக தான் சொல்லிக்கிறீங்க எங்கள் கூட்டணி வலுவாக இருக்குது, நீங்கள் ஏதோ thirumavalavan ஐ மட்டும் நம்பிட்டு இருக்கிறீங்க. அவரும் வந்துட்டு நாங்கள் இங்கிருந்து அசையவே மாட்டோம், அதிமுக வந்து இலவ காத்த கிளியாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. முதல்ல அவருக்கு உண்டான ஓட்டு சரியாக இருக்குதான்னு எண்ணி பார்த்துக்க சொல்லு.
அவர் தொடர்ச்சி அப்படி முட்டு கொடுத்துக்கிறதால விடுதலை சிறுத்தைகளே பாதிக்கு மேலே அங்கே காலி. இந்த லட்சணத்தில் நீங்கள் இந்த அமைச்சர்களை இப்படிலாம் வச்சு இலக்காரமாக பேச விட்டு விட்டு மக்கள்கிட்ட போய் தாய்மார்களே சகோதரிகளே ஓட்டு போடுங்கன்னா எப்படி போடுவாங்க? வேற எதனா எடுத்து தான் உங்களுக்கு போடுவாங்க. இதான் நடக்கும். அகம்பாவத்தினுடைய உச்சத்தில் இருக்கீங்க. 2009 இப்படி தான் அகம்பாவத்தினுடைய உச்சத்தில் நீங்கள் நடந்துகிட்டு இருக்கிறீங்க. அதிகாரத்துக்கு வரும்போது ஒரு ஒரு முறையும் உங்களுக்கு இப்படி தான் அகம்பாவத்தினுடைய உச்சத்தில் எல்லாம் எது வேணாலும் செய்வீங்க, கேட்கறதுக்கு உங்களுக்கு இல்லை. உங்களுக்கு மட்டும் சட்டம் ஒழுங்கு எல்லாம் உங்கள் பாக்கெட்டில் நீங்களே வச்சுக்கிட்டு மக்களுக்கான ஜனநாயக அரசுன்னு சொல்லுவீங்க. 2 வருஷம் ஒருத்தன் பிடிக்கவே முடியாது, தேடிக்கிட்டு இருப்பீங்க. வந்தவொடனே ஜாமீன் கொடுக்குற சூழ்நிலை வருவாங்க. என்ன நடக்குது இங்கே? இதே ஒரு சாமானியனுக்கு ஒரு சேத்தவாரி வீசினவங்களுக்கு இன்ன வரைக்கும் பெயில் கொடுக்கல. அவங்க கோபத்தை வெளிப்படுத்தினாங்க. இல்லை மக்களை எவ்வளோ பழி வாங்குறீங்க? நீ அடுத்த முறை அந்த ஊருக்கு ஓட்டு கேட்க போவீங்க. தூக்கி சேத்தவாரி வீசினதுக்காக உள்ளே வச்சுட்டு இருக்கீங்க, இவ்வளோ பழி வாங்கிட்டு இருக்கிறீங்களே, அடுத்த முறை போவீங்களாங்க ஓட்டு கேட்டு? இன்னும் இதை விட கடுமையான எதிர்ப்பெல்லாம் வரும். மக்கள் எல்லாம் உங்களை மாதிரி உப்பு போட்டு தின்றவங்க தானே அங்கே. என்ன நினச்சிக்கிட்டு இங்கே அரசியல் செய்கிறீங்க? எதை பேசி நீங்கள் அரசியல் செய்கிறீங்க? இதுதான் கேள்வி. இதில் நிறைய இந்த முற்போக்கு பத்திரிகையாளர்லாம் இருக்கிறாங்க. நானும் எல்லாருடைய அந்த பக்கத்துலேயும் போயிட்டு வந்தேன். ஒரே ஒருத்தர் மட்டும் நினைக்கிறேன், சகோதரர் நாப்பா சேதுராமன் நினைக்கிறேன், மூத்த பத்திரிகையாளர் கண்டித்து எழுதியிருக்கிறாரு. இன்னொருத்தர் இது எழுதியிருக்கிறார். மீதி அத்தனை பேரும் கமுக்கமாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு பேர் பத்திரிகையாளர். ஆனால் இந்த தரப்பில், தமிழ் தேசிய தரப்பில் இல்லை வேற யாரோ ஒருத்தர் பேசிட்டாங்க இல்லை இந்நேரம் பாஞ்சி புராண்டி இதுதான் தேசிய பிரச்சனையாக கொண்டு போய் முன்னே நிறுத்தியிருப்பாங்க. ஊடகம், ஒரு ஊடகம் இதை பற்றி ஒரு பெரிய செய்தியாக கொண்டுட்டு வரல, பேசவே இல்லை. அதை போட்டு காட்டுறது கூட அசிங்கம், அது வேற விஷயம்னு வச்சுக்கோங்க. ஆனால் இதுக்கெல்லாம் தீர்வு என்னென்னா, முதலமைச்சர் நீங்கள் செய்தது மக்களுக்கு நன்மையை செய்திருக்கிறீங்கன்னா அதோட இன்னொரு நன்மையாக இந்த 2 அமைச்சர்கள் பதவியை நீங்கள் முதல்ல பிடுங்கணும். இருக்கிற இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. மக்கள்கிட்ட போய் உண்மையை சொல்லி பேசி, உண்மையை பேசி, நல்லது பேசி ஓட்டு கேட்கறதுக்கு வழியை பாருங்கள். நீங்கள் இன்னும் 100 வருஷம் இருக்கணும், இன்னும் 100 வருஷம் நீங்கள் ஆட்சியில் இருக்கணும்னா இப்படிப்பட்ட மனிதர்களை தூக்கி எறியணும். அதுதான் முதல்ல முக்கியம். அப்போ தான் உங்களுடைய மகன் முதலமைச்சராக ஆகணுன்ற கனவு வந்து பலிக்கும். எனக்கு என்னவோ Udhayanithi முதல்வர் ஆகக்கூடாதுன்னு இவங்க கூட இருந்துக்கிட்டே இப்படிலாம் வேலையை செய்கிறாங்களா என்னன்னு தெரியல. இந்த நிலை மாறணும். சட்டப்படி, இந்திய அரசியல் சாசன சட்டப்படி எடுத்துக்கொண்ட உறுதிமொழிக்கு நேர் எதிராக இந்த 2 அமைச்சர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அதுக்கு நீங்களா பொறுப்பேற்று மந்திரி பதவி அவங்கக்கிட்ட இருந்து மாற்றணும். இல்லைன்னா சட்டம் மாற்றுறதுக்காக யாரோ ஒருத்தர் வழக்கு போடக்கூடிய வாய்ப்பு வரும். இந்த விஷயத்துலலாம் பேசணும். பகிரங்கமாக இன்னும் மக்கள்கிட்ட ponmudi மன்னிப்பு கேட்கணும். உங்களுடைய திமுக மகளிர் அணிக்கிட்டேயாவது குறைஞ்சபட்சம் மன்னிப்பு கேட்கட்டும். இந்த மாதர் சங்கம், இந்த முற்போக்கு முகங்கள்லாம் இப்போ அவங்களுடைய அவங்க யாருன்றது வெட்ட வெளிச்சமாச்சு. மதிப்புக்குரிய தோழர்கள் தான் எல்லோரும். ஆனால் இதை கண்டிச்சிருக்கணும். துணிச்சலாக ponmudi பேசுனது கேவலமானது, அசிங்கமானது. பெண்கள் எப்படி இதை உட்காந்துட்டு இருக்கணும்? எப்படி உங்கள் கூட நாங்கள் அரசியலுக்கு வர முடியும்? என்ன வார்த்தை, இந்த வார்த்தையை திரும்ப திரும்ப எங்கள் காதில் இதில் ஒலிச்சுக்கிட்டே இருக்குமே அப்படின்னு ஒரு முற்போக்கு பெண்ணியவாதிகளும் இதை பற்றி பேசாதது மிகப்பெரிய சாபக்கேடு. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.